மனம் மாறுங்கள் பத்து சான்றுகள். தவக்காலத்தை துவக்கும் இத்தருணத்தில் மனம் திரும்பாத இந்த பத்து நபர்களின் வாழ்வு வாழ்க்கை பாடமாகவும் எச்சரிக்கையாகவும் அமைகின்றது. வாருங்கள், இறுதி வரை பயணிக்கலாம். மனம் மாறுங்கள் பத்து சான்றுகள். ஒன்று. காயின். தன் சகோதரன் ஆபேலை கொலை செய்த பாவத்திற்கு மனம் திரும்பாமல் நான் என்ன என் சகோதரனுக்கு காவலாளியா என்று எதிர்கேள்வி கேட்டு திமிராக பேசினான். அதன் பொருட்டு கடவுளால் தண்டிக்கப்பட்டான். இரண்டு. யூதாசு. பேராசை கொண்ட யூதாசு முப்பது வெள்ளிக்காசு பெற்று இயேசுவை முத்தமிட்டு காட்டிக் கொடுத்தான். மானிட மகனை காட்டிக் கொடுப்பவனுக்கு ஐயோ கேடு என எச்சரிக்கை விடுத்தும் தவறை திருத்திக் கொள்ள மறுத்தான். இறுதியில் கயிற்றில் தொங்கி தற்கொலை செய்து கொண்டான். மூன்று. ஓமர். இவர் இறைவாக்கினர் ஒசேயாவின் மனைவி ஓமர். ஒசேயாவின் அளவு கடந்த அன்பை மீண்டும் மீண்டும் உதறிவிட்டு பாவ வாழ்வில் வாழ்ந்தார். ஒவ்வொரு முறையும் தவறிய ஓமரை நிராகரிக்காமல் வீட்டிற்குள் ஏற்றுக்கொண்ட போதிலும் மீண்டும் மீண்டும் பாவ வாழ்வுக்கு சென்றார் ஓமர். நான்கு. ஏரோது. தன் சகோதரனின் மனைவி ஏரோதியாவை தன் மனைவியாக்கிக் கொண்டான் ஏரோது. தட்டி கேட்ட திருமுழுக்கு யோவானை சிறையில் அடைத்தான். அவரின் தலையை வெட்டி கொன்றான். இறுதியில் கடவுளின் தூதரால் தண்டிக்கப்பட்டு செத்துப்போனான் ஏரோது. ஐந்து. கெகசி. இறைவாக்கினர் எலிசாவின் பணியாளனாக இருந்தவர் கெகசி. நலமடைந்த நாமானை ஏமாற்றி எண்பது கிலோ வெள்ளி நாணயத்தையும் வெள்ளி நாணயத்தையும் விலை உயர்ந்த பட்டாடையும் சொந்தமாக்கினான். தவறு செய்த கெகசி இறைவாக்கினர் எலிசாவால் தொழுநோயினால் தண்டிக்கப்பட்டான். ஆறு. அனனியா சப்பிரா. இருவரும் கணவன் மனைவி. நிலத்தை விற்று கிடைத்த தொகையை பாதியை தங்களுக்கென்று வைத்துக்கொண்டு திருத்தூதரிடம் பொய் சொல்லும்படி சாத்தான் இவர்களுடைய உள்ளத்தை தூண்டியதால் இருவரும் தண்டிக்கப்பட்டு மரித்தார்கள். இருவரின் கல்லறையும் அருகருகே அமைக்கப்பட்டது. ஏழு. ஆக்கான். கடவுளின் கட்டளையை மீறி உடைமைகளை கவர்ந்து சேகரித்து வைத்தான். அதனால் இஸ்ரேலர்கள் எளிதில் வெல்ல வேண்டிய போரில் தோற்று போயினர். நடந்ததை அறிந்த யோசுவா ஆக்கானை கல்லால் எறிந்து கொல்ல உத்தரவிட்டார். எட்டு. செல்வந்தன். நிலைவாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்கிற கேள்வியோடு இயேசுவை சந்தித்த செல்வந்தன் மன வருத்தத்தோடு திரும்பினான். தனது உடமையை ஏழைகளோடு பகிர்ந்து கொள்ள விரும்பாத செல்வந்தன் இறையாட்சியில் நுழைவது கடினம் என்கிறார் இயேசு. ஒன்பது. சூசன்னா. சூசன்னா மீது காமவெறி கொண்டிருந்த இரண்டு நடுவர்கள் அவர் மீது பொய் குற்றம் சாட்டினார்கள். தானியேலின் தீவிர விசாரணைக்கு பின் அவர்களின் பொய் வெளிப்பட்டது. நடுவர்கள் இருவரின் தலையை வானதூதர் வாளால் வெட்டி எறிவார் என்றார் தானியேல். அதன்படி தண்டிக்கப்பட்டார்கள்.